அனைவருக்கும் வணக்கம். T N P S C and TET Tamil இலக்கண பகுதி எண்பதில் இன்று வேர் சொல்லை எவ்வாறு வினையெச்சமாக்குதல் என்பதை தெரிஞ்சுக்க போகிறோம். சென்ற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா வினையெச்சம் தனியாகவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வேர் சொல் வேர் சொல்லை எவ்வாறு கண்டறிந்து எழுதுதல் அது வந்து வீடியோ போட்டிருக்கேன். பெயரெச்சம், வேர் சொல்லை எவ்வாறு பெயரெச்சமாக்குதல் அந்த வீடியோலாம் இருக்குது. பிளேலிஸ்ட்டில் T N P S C Tamil இலக்கணம் அதில் போய் பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்கும். சரிங்களா, பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ வந்து வேர் சொல்லை எவ்வாறு வினையெச்சமாக்குதல் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல எச்சம் என்றால் என்ன தெரிஞ்சுக்கலாம். அதாவது பொருள் முற்று பெறாத ஒரு சொல் தான் எச்சம் எனப்படும். ஒரு சொல் இருக்குது, அந்த சொல் வந்து முற்று பெறாமல் இருக்கும், நமக்கு வந்து மீனிங் வந்து ஃபுல்லாக கொடுக்காது, அந்த மாதிரி இருக்கும் அந்த சொல் தான் பார்த்திங்கன்னா எச்சம் எனப்படும். அப்போ வினையெச்சம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த எச்சம் வினையை கொண்டு முடிந்தால் வினையெச்சம். சரிங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பாருங்கள், இது வந்து எச்சம். சரிங்களா, இது வந்து வென்று, வென்று என்பது ஒரு எச்ச சொல். இது வந்து பெயரெச்சமாக வினையெச்சமாக எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்? இந்த வென்று பக்கத்தில் ஒரு வினைச்சொல்லை சேர்த்து பாருங்கள். இது வந்து வினையெச்சம் இல்லைங்களா? அப்போது வென்று வந்தான், வந்தான் என்பது ஒரு வினைச்சொல். அப்போது வென்று வந்தான், அப்போது இந்த எச்சம் வினையை கொண்டு முடிந்தால் இது வந்து வினையெச்சம். தந்து சென்றான், மகிழ்ந்து உண்டான், ஓடி வந்தான், படித்து சென்றான், ஆண்டு வந்தான். இந்த மாதிரி ஒரு எச்ச சொல் வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். ஒரு எச்ச சொல் பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். சரிங்களா, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஓடிய குதிரை, சென்ற மாணவன். அப்போது குதிரை, மாணவன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெயர் சொல் இல்லைங்களா? அப்போது ஓடிய என்பது என்ன? பெயரெச்சம். சென்ற பெயரெச்சம். அதுவே வென்று வினையெச்சம், தந்து வினையெச்சம், மகிழ்ந்து வினையெச்சம். இப்படி தான் வந்து பெயரெச்சமாக வினையெச்சம் என்பதை வந்து கண்டுபிடித்து எழுத வேண்டும். சரிங்களா, இப்போது வேர்ச்சொல்லை எவ்வாறு வினையெச்சமாக்குதல் தெரிஞ்சுக்கலாம். வெல், வெல் என்பது என்ன? வேர்ச்சொல். அப்போது இதோட வினையெச்சம் என்ன? வென்று. தா, தந்து, மகிழ், மகிழ்ந்து. மோஸ்ட்லி ஊ கி அந்த மாதிரி வரும். சரிங்களா, வென்று, தந்து, மகிழ்ந்து, ஓடி அந்த மாதிரி ஊ ஊ அந்த மாதிரி வரும். சரிங்களா, அடுத்தது ஓடு, ஓடி, படி, படித்து, ஆள். இதில் வினையெச்சம் ஆண்டு. இதெல்லாம் நோட் பண்ணி படிங்க. ஆள் இது வந்து மாறுது இல்லைங்களா? ஆள், ஆண்டு. வை, வைத்து அல்லது வைது. தொடங்கு, இதில் வினையெச்சம் தொடங்கி. கல், கற்று, பாடு, பாடி, எழுது, எழுதி. அதாவது ஈ உ அந்த மாதிரிலாம் வரும். சரிங்களா, வரை, வரைந்து, செய், செய்து, சொல், சொல்லி, தை, தைத்து, பெருக்கு, பெருக்கி, போற்று, போற்றி. இந்த எச்ச சொல்லோடு வந்து வினை சொல்லை சேர்த்து சேர்த்து நீங்கள் சொல்லி பாருங்கள். மீனிங் வந்ததுன்னா அது வந்து வினையெச்சம். எக்ஸாமில் கொடுக்குற அந்த எச்ச சொல்லோடு பெயர் சொல்லை சேர்த்து சொல்லி பாருங்கள், வினை சொல்லை சேர்த்து சொல்லி பாருங்கள். பெயர் சொல்லை சேர்த்து சொல்லி பார்க்கும்போது மீனிங் வந்ததுன்னா அது பெயர் எச்சம்னு போடுங்க. வினை சொல்லை சேர்த்து சொல்லி பார்த்து மீனிங் வந்ததுன்னா வினையெச்சம்னு போடுங்க. சரிங்களா? போற்று, போற்றி, உறங்கு, உறங்கி, வணங்கு, வணங்கி, தவிர், தவிர்த்து, கேள், கேட்டு, பரப்பு, பரப்பி, அறை, அறைந்து, நில், நின்று, அகற்று, அகற்றி. அடுத்து மாற்று, மாற்றி, மாறு, மாறி, புகு, புகுந்து, தீண்டு, தீண்டி, சாற்று, சாற்றி, சோர், சோர்ந்து, பெய், பெய்து, ஓங்கு, ஓங்கி, கா, காத்து, நல்கு, நல்கி, ஆடு, ஆடி, இழ, இழந்து, புகழ், புகன்று, கெடு, கெட்டு, தாழ், தாழ்ந்து, உடுத்து, உடுத்தி, ஊட்டு, ஊட்டி, நீங்கு, நீங்கி, நடு, நட்டு, பார், பார்த்து, கூறு, கூறி, கடாவு, கடாவி, காண், கண்டு, விழு, விழுந்து, பற்று, பற்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.